கடந்த சில நாட்களுக்கு முன் பூமியை விண்கல் இரண்டாயிரத்தி முப்பத்தி எட்டாம் ஆண்டில் தாக்க எழுபத்தி இரண்டு சதவீதம் வாய்ப்பு உள்ளது என்று செய்திகள் பார்த்திருப்போம். இது ஒரு புறம் இருக்க, தற்போதைய சூழலில் பூமி மேற்கிலிருந்து கிழக்கு எதிர் திசையில் சுழல்கிறது. பூமி நொடிக்கு முப்பது கிலோமீட்டர் வேகத்தில் சுழண்டு வரும் பட்சத்தில் அது முழுமையடைய இருபத்தி நான்கு மணி நேரம் ஆகிறது. அதாவது ஒரு நாள். பூமியின் திட உலோக மையமானது கிரகத்தின் வெளிப்புற அடுக்குகளுடன் சரியான நேரத்தில் சுழல்வதில்லை. மேலும் அது திசையை மாற்றி அமைத்துள்ளது என்பதை புதிய ஆராய்ச்சியாளர்கள் உறுதிப்படுத்தியுள்ளனர். பூமியில் உள்ள மையமானது அதற்கு மேல் உள்ள அடுக்குகளுடன் ஒத்திசைவு இல்லாமல் சுழல்வதால் நில அதிர்வுகள், சுனாமி அலைகள் உண்டாகக்கூடும் என்கின்றனர். இந்த சுழற்சி திசை மாறி சுழல்வது கடந்த எழுபது ஆண்டுகளாக கொஞ்சம் கொஞ்சமாக நடைபெற்று வருவதாக கூறப்படுகிறது. இதன் சுருக்கம், மையத்தின் சுழற்சி என்பது காலப்போக்கில் மாறும் மேல் அடுக்கின் சுழற்சியுடன் தொடர்புடையது. அதாவது மையமானது முழு கிரகத்தின் சுழற்சி அதே திசையில் கிழக்கு நோக்கி எப்பொழுதும் சுழன்று கொண்டிருக்கும். ஆனால் சில நேரங்களில் அது வெளிப்புற அடுக்குகளை விட வேகமாகவும் மற்ற நேரங்களில் மெதுவாகவும் சுழலும். சில நேரங்களில் சுழற்சிகள் ஒரே வேகத்தில் பொருந்தக்கூடிய நேரங்களும் உண்டு. எழுபதுகளில் பூமியின் உள் மையமானது கிரகத்தை விட வேகமாக சுத்தி கொண்டிருந்ததாகவும் இது இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டில் மெதுவாக சென்றதாகவும் கூறப்பட்டுள்ளது. மேலும் இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு வரை மேலடுக்கு ஒப்பிடும்போது சற்று தலைகீழாகத்தான் நகரத் தொடங்கியுள்ளது. இதை கொஞ்சம் அறிவியலையும் தாண்டி ஆன்மீக ரீதியாக தொடர்பு கொண்டு பார்க்கும் பொழுது குரானில் ஜட்ஜ்மெண்ட் டே என்று சொல்லப்படும் அந்த இறுதி நாட்கள், சூரியன் கிழக்கிலிருந்து மேற்கில் உதிக்கும், பல இயற்கை ஆபத்துகளும் உண்டாகக்கூடும் என்று கூறப்பட்டுள்ளது. இவையெல்லாம் நடக்கும் என்று அச்சப்பட்டால் ஆராய்ச்சியாளர்களின் பதில் ஹாலிவுட் படங்களில் வருவது போல் நடப்பதற்கு நூறு சதவீதம் வாய்ப்பு இல்லை என்றே கூறுகின்றனர். நம் பூமி சூரியனை சுற்றி வரும் வரையில் மையமானது சுழல்வதை நிறுத்தாது என்றும் கூறியுள்ளனர். இந்த சுழற்சியில் ஏற்படும் மாற்றங்கள் பற்றி கவலைப்பட ஒன்றுமில்லை என்றாலும் இதில் நிகழக்கூடிய மோசமான விஷயம் என்னவென்றால் அது ஒரு நாளில் நீளம் ஒரு சிறிய அளவு அதிகரிப்பதை காண்கின்றோம். இருபத்தி நான்கு மணி நேரம் உள்ள நம் கிரகத்தில் சிறிய நொடிகள் அதிகரிக்கக்கூடும் என்கின்றனர். இது ஆய்வின் கருத்தாக இருந்தாலும் தற்போது கேரளா மாநிலத்தில் வயநாட்டில் நடந்த நிலச்சரிவை பற்றி கொஞ்சம் சிந்திக்க வேண்டியதாக இருக்கிறது.
மழை, நிலச்சரிவு போன்ற அனைத்தையும் ஒப்பிட்டு பார்க்கும் பொழுது இது சுழற்சியில் ஏற்பட்ட ஒரு விளைவாக இருக்கக்கூடுமோ என்று சிந்திக்க வேண்டியது இருக்கிறது. கேரள மாநிலம் வயநாட்டில் நடந்த இயற்கை பேரிடர் பற்றி கொஞ்சம் தெரிந்து கொள்வோம். இந்தியா ஆப்பிரிக்க கண்டங்கள் பிரியும் பொழுது உருவான இடம்தான் மேற்கு தொடர்ச்சி மலை. அந்த மேற்கு தொடர்ச்சி மலை இந்த இடம் பல இயற்கை இடிபாடுகளை சந்தித்த ஒரு இடமாகவே கருதப்படுகிறது. பொதுவாக மலை பிரதேசங்களில் பாதுகாக்கப்பட வேண்டிய இடமாகும். அது மட்டுமல்ல, மனிதர்கள் அதிகம் நடமாட்டம் இருக்கக்கூடாத ஒரு இடமாகவே கருதப்படுகிறது. இது போன்ற இடங்கள் டூரிஸ்ட் ஸ்பாட்டாக மாற்றி அமைத்ததே இதனுடைய அழிவிற்கு காரணம் என்றே கூறலாம். இந்த இடங்களில் மக்கள் வாழ்வதற்காக அதிகமாக வீடுகளையும் ரிசார்ட்டுகளையும் கட்டப்படுவது இந்த இடத்தில் இருக்கும் இயற்கை அழிவுகளுக்கு, மண் சரிவுக்கும் காரணமாக கூறப்படுகிறது. மனிதன் அதிகமாகவே இயற்கையை அழித்ததின் விளைவாகவே இந்த வயநாடு என்று கூறலாம். மலைப்பகுதியில் தொடரும் கட்டுமான பணிகள் மற்றும் மனித வளர்ச்சியும் தான் இதற்கு காரணம். இதில் ஆச்சரியம் என்னவென்றால் இந்த விளைவு இத்துடன் நிற்காது என்பது நிதர்சனமான உண்மை. இயற்கை வளங்கள் கொஞ்சி குழாவும் கேரளத்தில் இப்பொழுது மனித பிணங்களை அள்ளிக் கொண்டிருக்கிறோம். வரலாற்றில் இருந்து எவன் ஒருவன் பாடம் கற்கவில்லையோ அவன் மீண்டும் பாடம் கற்கும் நிலை உண்டாகும்.